அழகா இருந்தா பாலிடிக்ஸ்குள்ள வரக்கூடாது.
முடியல.
சோசியல் மீடியால TVK அக்கா அப்படின்னு சொல்லி நல்லா ட்ரெண்டில் இருந்தவங்க தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இப்ப விஜய் கட்சியில ஒரு போஸ்டிங்கும் தரல, எனக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுக்கல, கண்டுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி விலகி போறதா அறிவிச்சிருக்காங்க.
20 இயர்ஸ் அப்படிங்கும்போது நான் வந்து ஒரு 1 இயர் தான் ஆகுது.
நான் Vaishnavi, கவுண்டம்பாளையம் தொகுதி. நான் கடந்த ஒரு வருட காலமாகவே தாவேக்கால பயணம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போது மே 3ஆம் தேதி தாவேக்காலேருந்து வெளியில் வந்தேன். நாங்கள் எல்லாருமே என்ன மாதிரி இளைஞர்கள், இளம் பெண்கள் தாவேக்கால ஜாயின் பண்ணதுக்கான முக்கிய காரணம் அவங்க யூத் அண்ட் பாலிடிக்ஸை ப்ரமோட் பண்ணுவாங்க. இளம் பெண்களையும் இளைஞர்களும் அரசியல் களத்துக்கு வர்றதை அவங்க ஆதரிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் தாவேக்கால வந்துட்டு எங்கள் பாலிட்டிக்கல் ஃபீல்டை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் தாவேக்கால எங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சியதாகவே இருந்தது.
அம்மாட்ட அரசியல் ரீதியாக எடுத்துக்கிட்டது.
Wait a minute. Who are you?
இன்றைய தினம் நாங்கள் எல்லாருமே கொங்கு மண்டல தளபதி திரு SenthilBalaji அண்ணா தலைமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைஞ்சிருக்கோம். இனிமேல் எங்களோட மக்கள் பணி திராவிட முன்னேற்ற கழகம் வழியாக தொடரும் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறோம்.
ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டு அது மூலியமா நீ திருப்பியும் ஸ்டூடெண்ட்ஸை போய் அப்ரோச் பண்ணலாம் இல்லையா? சரி, இது நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் திருப்பி அப்ரோச் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் ட்ரஸ்ட்னால ட்ரைபல் கம்யூனிட்டிஸும் எங்களால் அப்ரோச் பண்ண முடிஞ்சது, மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டிஸ் அந்த மாதிரி. ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு இன்ன வரைக்குமே நான் ஒரு பர்டிகுலர் வில்லேஜ் இன்னும் அப்ரோச் பண்ண முடியவே இல்லை என்னால். ஏன்னா lot of rules and regulations அந்த மாதிரி இருந்தது. ஒரு வேளை ஒரு அதிகாரத்தோட நான் போய் இதை கேட்டிருந்தேன்னா எனக்கு அந்த ஒரு வாரத்தில் இல்லை அதை 10 நாளில் கொடுக்க வேண்டிய பெர்மிஷனை 1 வீக்கில் கொடுத்துருந்துருப்பாங்களோ, 4 நாளில் கொடுத்துருந்துருப்பாங்களோ, ஒருவேளை அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குமோ, இவங்க வந்துட்டு அதிகாரத்தில் இருக்காங்க அதனால நல்லது பண்ணுவாங்க அந்த மாதிரி. சரி ஓகே, அதிகாரம் வேணும் அப்படின்னு யோசிச்ச போது why not political sector? எனக்கு பொலிட்டிக்கல் செக்டார்னால அப்போ ஒரு ஆர்வம் வர ஆரம்பிச்சுது. சரி ஓகே, பாலிடிக்ஸ்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது தான்.
நான் வந்துட்டு தாவேக்காக்கு வந்து 6 மாத காலங்கள் தான் ஆகுது. 6 மாத காலங்களில் நான் பார்த்த வரைக்கும் மக்கள் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த ஒரு பெண்மணி தான்.
இப்போ உண்மையை சொல்லணும்னா வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா dmk, அம்மா dmk, தாத்தா ஏடிஎம்கேல இருந்தார். அப்போ வந்துட்டு அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்தை வச்சு தான் நாங்கள் ஒவ்வொரு பார்ட்டி டிசைட் பண்ணுறோம்.
ஏன்னா அம்மா டிஎம்கேல இருக்கிறதுனால நீ டிஎம்கேக்கு வா, ஸோ that என்னோட ஷேடோவில் இருக்கும்போது you will feel more comfortable இல்லையா, பாலிடிக்ஸ் பற்றி எதுவும் தெரியாது, ஸோ நீ போகும்போது என் ஷேடோவில் இருக்கும்போது you will be more comfortable அப்படின்னாங்க. இல்லை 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 இல்லை, நான் வந்துட்டு ஷேடோவில் இருக்கிறதுக்கு விரும்பலை. நான் வந்துட்டு நிஜமான ரியல் பாலிடிக்ஸ் எட் அது டஃப்பாக இருந்தாலுமே நான் அங்கே நின்று சஸ்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு ஐ மீன் தமிழக வெற்றி கழகம்.
சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டே பேசலாம், எனக்கு பசிக்குது.
போது இதை ஸ்பெசிஃபை பண்ணினாலும் தெரியும், பண்ணலனாலும் தெரியும் இவங்க தான் ஊழல்வாதிகள் அப்படிங்கிறது. ஸோ அதுதான் ஸ்பெசிஃபை பண்ணி தான் அங்கே அதை நாங்கள் தெரியப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா? கனெக்டாக இருந்தார். கனெக்ட் ஆகி நல்லா பண்ணுறீங்கம்மா, வீடியோஸ் எல்லாம் பேசினாரு, நல்லா பண்ணுறீங்கம்மா, கீப்.
விஜய் சார் பேசினாரா?
Wait a minute.
அப்படிங்கும்போது அது எந்த வகையில உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. அது கம்ப்ளீட்டா ஃபேக் நியூஸ். அது ஆடியோ மட்டும் வச்சு எப்படி வந்துட்டு நம்ம அதை நம்ப முடியும்?